ஸ்கூல் டேஸில் பால் கறந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவோம். அன்றைக்கி லீவுங்கிறதுனால லேட்டாக தான் பால் கறந்துக்கிட்டு இருந்தேன். குட்டி பையன் எழுந்திரிச்சு நம்ம கூட வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் போய் ஆட்டுக்கால் செய்யலான்னு அடுப்படிக்குள்ளே போனேங்க. அதுக்கு ஆட்டுக்கால் வேக வச்சுட்டு அது கூடவே தக்காளி பச்சை மிளகா போட்டேன். அப்புறம் வெங்காயம் வெள்ளைப்பூண்டை இடித்து சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டேன். உப்பு ஏற்கனவே வேக வைக்கும் போதே போட்டாச்சு. அது கூட மஞ்சள் சீரகப்பொடி இது எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விட்டு பசங்களுக்கு எடுத்து கொடுத்தோன்னா அவ்வளோ ஹெல்த்தி. பசங்க காலையில் இதை தான் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. அரிசி வந்து காலி ஆயிடுச்சு. முத நாளே எங்கள் வீட்டுக்காரங்களை எடுத்து தர சொல்லியிருந்தால் எடுத்து கொடுத்துருப்பாங்க. நான் தான் சுத்தமாக மறந்துட்டேன். அவங்க அந்த நேரம் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. அதனால் நானே மேலே இருந்து இறக்கிட்டேங்க.
காலையில் எல்லாருமே பிஸியாக இருப்போம். மாமா வெங்காயம் உரிச்சு கொடுத்தாங்க, அத்தை மீன் ஆஞ்சு கொடுத்தாங்க, எங்கள் வீட்டுக்காரங்க வேலி அடைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாள் பிளான் அன்றைக்கி தான் சக்ஸஸ் ஆச்சு. பசங்க அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டாக மீன் குழம்பும் மீன் வறுவலும் வச்சு எல்லோரும் சேர்ந்து ஹாப்பியாக சாப்பிட்டாச்சுங்க. எங்களுக்கு சண்டே இப்படி தான் போச்சு.